Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இப்போ நம்ம பார்க்க போறது SIMPLIFICATION வீடியோக்கான பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ சிம்பிளிஃபிகேஷன்ல ஆல்ரெடி நான் பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். நிறைய பேர் அதை பார்த்துருந்தீங்க, வெயிட்டிங் ஃபார் பார்ட் 2ன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதில் சில பேர் வந்து அந்த ஃபோர்த் டைப்ல வந்து நான் ஒரு ஆன்சர் வந்து என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா தப்பாக போட்டேன். அவசரத்தில் பண்ணும்போது எனக்கே கூட வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சு, இல்லைன்னா மறுக்கல. ஏன்னா 195 போடுறதுக்கு பதிலாக 196 போட்டேன்னு நினைக்கிறேன், I think so. So அதை நிறைய பேர் கரெக்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன்ற போது நான் வந்து கிளாப் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக பாராட்டுக்கள் உங்களுக்குரியது. ஸோ அதே மாதிரி ஒருத்தர் மட்டும் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, ரொம்ப பேசாதீங்க சும்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோ நான் 20 மினிட்ஸ்ல முடிச்சிருக்கேன். கரெக்டாக இன்ட்ரோடக்ஷன் எல்லாமே சேர்த்து 20 மினிட்ஸ்ல முடிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதில் நான் வந்து ஃபுல்லாக எடுத்துட்டு தான் இருந்தேன், எங்கேயுமே நான் வீணாக பேசவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த கமெண்ட்ஸ் வந்து என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியல. ஸோ அதை நான் சொல்லிடுறேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போது சிம்பிளிஃபிகேஷனுடைய part 2 video. So forest guard and watcher, TNPSC group 2 and VAO எல்லாமே இருக்கு. இந்த கணக்கை எளிதில் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி அன்னைக்கு நான் வந்து ஒரு மல்டிப்ளிகேஷன்லேயே டிஃப்ரெண்டான மெத்தட்ல கேட்கும்போது ஒரு 5 டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வெரைட்டிஸ் இருக்கும், அதை எப்படி சால்வ் பண்ணலான்றதை சொல்லி கொடுத்துட்டேன். இன்னைக்கு நம்ம கற்றுக்க போறோம் இதுல வந்து என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ரா, இயற்கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்ஜிப்ரா அப்படிங்கிற ஷார்ட்கட்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ அல்ஜிப்ரான்னு எல்லாருக்குமே பயந்துரும். ஸோ ஆனால் இது ஈஸி தான், ரொம்பலாம் கஷ்டம் இல்லை. என் கூட சேர்ந்து கவனிச்சிங்கன்னா நொடியில கணக்கு உங்க கையில தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, forest guard and watcher TNPSC group 4 and VAOக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வரக்கூடிய 5ஆம் தேதி. ஸோ 5/2/2024 வரக்கூடிய திங்கட்கிழமையில இருந்து எங்களுடைய அகாடமியில புதிய வகுப்புகள் தொடங்க இருக்குது. ஸோ அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வேலூரா இருந்தா 7200400395 அல்லது 398, திருச்சி அந்த 8111070706 அல்லது 708 என்ற இந்த ரெண்டு நம்பர் கால் பண்ணி நீங்க அதற்கான டீடைல்ஸ் கேட்டு பெறலாம். ஸோ காரான் மற்றும் சர்க்கார் போன்ற டெஸ்ட் பேட்சுகளை இணையனாலும் நீங்க இந்த நம்பரை தொடர்பு கொண்டு தாராளமாக கேட்டுக்கலாம். அதே மாதிரி TNUSRB SI 2024க்கான புதிய வகுப்புக்கான அட்மிஷன் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச்ல சேர விரும்புறவங்களும் நீங்க தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் வந்து 1800. ஸோ ஒரே அமௌண்ட் தான் ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கான டைம் வீடியோக்குள்ள போறோம். ஓகே, போலாமா? ஸோ சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்தவரையும் அல்ஜிப்ரா மெத்தட் வச்சிருக்கக்கூடிய சம்ஸ் நிறைய கேட்பாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் இதுதான். ஸோ இந்த மாதிரி ஒன்று பார்த்த உடனே என்ன நினைப்பாங்க எல்லாரும், ஐயோ இதை மல்டிப்ளை பண்ணி அதை மல்டிப்ளை பண்ணி ரெண்டுத்தையும் கழிச்சு அதை 530ஆல நான் டிவைட் பண்ணா என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இதை நீங்க அந்த மாதிரிலாம் பண்ணவே தேவையில்லை. என்ன பண்ணிருக்காங்க ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா, இதுல ஒரே நம்பர் இருக்கா, 561 561 ரெண்டுமே ஒரே நம்பர் தானே. அதே மாதிரி 31 31 ரெண்டுமே ஒரே நம்பர் தானே. அப்போ ரெண்டே நம்பர் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஒன்னு 561, இன்னொன்னு 31. கீழே இருக்க நம்பரை கன்சிடர் பண்ணிக்காது, அது நமக்கு தேவையில்லை. மேல இருக்க நம்பரை மட்டும் தான் சொல்றேன். ஒன்னு 561, இன்னொன்னு என்னது 31. ரெண்டே நம்பர் தான் இருக்கு. அப்போ ஒரு நம்பரை நான் ஏன்னு எடுத்துக்கிட்டா இன்னொரு நம்பரை நான் என்னன்னு எடுத்துக்க போறேன், பி. அப்ப இது வந்து ஏ, இது வந்து என்னது? B. ஓகேவா? அப்ப இதை எழுதி பாருங்க. A into A, ஏன்னா 561 நான் A ன்னு எடுத்துக்கிறேன். A into A, 31 நான் B ன்னு எடுத்துக்கிறேன். அப்ப B into B minus, நடுவுல மைனஸ் இருக்கிறதுனால போட்டுக்கிறேன். ஓகேவா? மா அதை தான் நான் இப்படி எழுதியிருக்கேன், ஏன்னா உனக்கு எப்படி வந்துச்சுன்றதை புரிய வைக்கிறதுக்காக. சோ இது A ன்னு எடுத்துக்கிறேன், A into A, இது B ன்னு எடுத்துக்கிறேன், B into B, நடுவுல மைனஸ் இருக்கிறதுனால. அப்ப இது A into A என்னன்னு சொல்லுவீங்க? A square. B into B என்னன்னு சொல்லுவீங்க? B square. அப்ப A square minus B square உடைய ஃபார்முலா தான் இங்க யூஸ் பண்ணிருக்காங்க. அப்ப A square minus B ஸ்கொயர்னா என்ன? A plus B into A minus B. இதுதான் ஃபார்முலா. ஏன்னா ஏவையும் ஏவையும் பெருக்குனா A square, பியையும் பியையும் பெருக்குனா B square, plus into minus minus. அப்ப A square minus B square உடைய ஃபார்முலா என்ன? A plus B into A minus B. அத தான் இங்க எழுதியிருக்காங்க. அப்போ இந்த A square minus B square நீ சால்வ் பண்ணியிருந்தனா உனக்கு ஒண்ணு ஏவையும் பியும் கூட்டி ஒரு வேல்யூ கிடைச்சிருக்கணும், ஏவையும் பியும் கழிச்சு ஒரு வேல்யூ கிடைச்சிருக்கணும். சோ இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்றதை முதல்ல சொல்லிடுறேன். இந்த கீழே இருக்காங்கல்ல இந்த வேல்யூ வந்து இதுக்கு முன்னாடி எங்க இருந்திருப்பாங்கன்னா இந்த பக்கம் இருந்திருப்பாங்க. 530 இன்டூ சம்திங் இன்னொரு வேல்யூ இருந்திருப்பாரு. அதுதான் இப்ப நம்ம ஆன்சரா கண்டுபிடிக்க போறது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே மல்டிப்ளிகேஷன்ல இருக்காங்க. ஒருத்தர் a plus b ஓட வேல்யூவா இருந்திருக்கலாம், ஒருத்தர் a minus b னுடைய வேல்யூவா இருந்திருக்கலாம். யார் எங்க இருக்காங்கன்னு தெரியல. சோ அவங்கள தான் இந்த பக்கம் கூட்டிட்டு வரும்போது மீதி இருக்கவங்க அந்த பக்கமே இருப்பாங்கன்ற கன்சிடரேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். சோ இப்போ என்ன பண்ண போறேன், இந்த சம்மு வந்துச்சுன்னா எப்படி சால்வ் பண்ண போறேன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் உனக்கு புரியணுமேன்றதுனால சொன்னேன். ஆனா இவ்வளோலாம் நீ போட்டு ரிஸ்க்லாம் எடுத்துக்க தேவையில்லை. நான் வந்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத சொல்றேன். ஓகேவா? ஓகே, சோ இந்த இடத்துல கொஸ்டின்ஸ்லாம் அடிஞ்சிருச்சு, மறுபடியும் எழுதி போட்டுறேன். 561 into 561 minus 31 into 31. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்க. நடுவுல ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கு, இங்க ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கு, நடுவுல என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு, கீழே ஒரு வேல்யூ இருக்கு. அது என்னன்றதை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. கொடுக்கப்பட்ட இரண்டு எண்களையும் கூட்டுங்க, கொடுக்கப்பட்ட ரெண்டு எண்களையும் கழிங்க. புரியுதா? ஒரு கூட்டல் ஒரு கழித்தல், ஒரு கூட்டல் ஒரு கழித்தல். ஃபர்ஸ்ட் கூட்டுங்க. 1 1 2, 6 3 9, 5, 592. கழிங்க. 1ல 1 போச்சுன்னா 0, 6ல 3 போச்சுன்னா 3, 5. ஓகேவா? அப்போ கழிச்சா 530, கூட்டினா 592. 530 இங்க இருக்கு, இன்னொன்னு தானே அது அப்படின்னு சொல்லக்கூடாது. 530 இங்க இருக்கு, 592 இங்க இருக்கு. அப்ப இந்த கேள்வியினுடைய ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா 592. புரியுதா சொல்றது? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுக்கும் போது அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டணும், அந்த ரெண்டு நம்பரையும் கழிக்கணும். கழிக்கிறது இங்க இருந்துச்சுன்னா கூட்டுறது ஆன்சர், கூட்டுறது இந்த இடத்துல இருந்துச்சுன்னா கழிச்சு வர்றது ஆன்சர். அவ்வளவுதாங்க சம். புரிஞ்சுச்சா? ஏன்னா இதனுடைய ஃபார்முலா என்ன? A square minus b square is equal to a plus b into a minus b.
இதுதான் ஏ ஸ்கொயர், இது மைனஸ், இது பி ஸ்கொயர். சோ ஏவையும் பியும் கூட்டி இருக்கலாம், இல்லைன்னா ஏவையும் பியும் கழிச்சிருக்கலாம். அதுதான் சொன்னேன். அப்ப ஏவையும் பியும் கழிச்சு வர வேல்யூ இந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஏவையும் பியும் கூட்டி வர வேல்யூ தான் அந்த பக்கம் இருந்திருக்கும். சோ ஆன்சர் 592 ஓவர். ஈஸி தானே? அப்போ எப்பெல்லாம் கண்ணு ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கு, மேல ரெண்டு நம்பரை பெருக்கி பெருக்கி இருக்காங்க, நடுவுல என்ன இருக்கணும்? மைனஸ் இருந்து கீழே ஒரு வேல்யூ கொடுத்திருந்தா கூட்டுங்க கழிங்க, எது இங்க இருக்குதோ அதை விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறது ஆன்சர். ஓகே, ரெண்டாவது கணக்கு போலாம். ட்ரை பண்ணு, அதே மெத்தட் தான். ஆன்சர் ஈஸி தானே? என்ன பண்ணுவீங்க? ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கு, நடுவுல என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. சோ 171 69 கூட்டுறேன், 171 69 கழிக்கிறேன். ஓகேவா? நான் என்ன பொறுத்தவரையும் நான் சொல்லிடுவேன் கழிச்சு வர்றதுதான் விடைன்னு. ஏன்னா 171 விட பெரிய வேல்யூ இருக்கு. அப்ப இதை கூட்டி தான் கண்டிப்பா எழுதிருக்கணும். பாக்குறவங்களுக்கு ஈஸி தான், நான் ரெண்டுத்தையுமே சொல்லிடுறேன், சொல்றதா சொல்லிடுறேன். சோ 171 கூட்டினா என்ன வருது? 6 7 14 240. 240 இங்க இருக்கானா? அப்ப இவன் தான் அந்த பக்கம் வர வேண்டிய விடையா இருக்கும். 11ல 9 போச்சுன்னா, 11ல 9 போச்சுன்னா 2, இங்க 6 இருந்ததா அர்த்தம். 6ல 6 போச்சுன்னா 0, 102. அப்ப ஆன்சர் என்னது? 102. அப்போ ரெண்டு நம்பர் இருக்கு, அதுல ஸ்கொயர் வர மாதிரி இருந்து நடுவுல மைனஸ் இருந்துச்சுன்னா கூட்டுங்க கழிங்க, எவன் இங்க இருக்கானோ அவனை விட்டுட்டு பாக்கி இருக்கவன் ஈக்குவல் டு பக்கத்துல. மூணாவது கணக்கு ஃபர்ஸ்ட் டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 162 18, 162 18 மைனஸ் பிளஸ் 12ல 8 போச்சுன்னா 4, 5ல 1 போச்சுன்னா 4, 144 கழிச்சேன். சாரி, இது கழிச்சோமா, இதுதான் கூட்ட போறேன். சோ கழிச்சிட்டேன். சோ 144 இங்க இருக்காங்க, கூட்டி பாருங்க. அப்படின்னா 8 2 10, 7 8 180. அப்ப இங்க வர வேண்டியவர் யாரு? 180. அவ்வளவுதான் விடை, ஓவர். சோ நாலாவது கணக்கு இதே போல ஒரு கணக்கு தான் வச்சிருக்கேன். ஃபாஸ்ட் முடிச்சிருங்க பார்க்கலாம். ஆன்சர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றீங்களா? சோ இந்த கொஸ்டினுடைய ஆன்சர், நாலாவது கேள்வியினுடைய ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. Comment your answer. புரியுதா? சோ மூணு கொஸ்டின் நான் நடத்திட்டேன். இந்த நாலாவது கொஸ்டினுடைய ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த லாஜிக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? சோ அடுத்தது இதுதான். சரி, என்ன சார் ஏதோ கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்றீங்க, பயந்துட்டீங்களா? பயமே இல்லை. ஓகேவா? நம்ம தான் கணக்கை சீக்கிரமா கத்துக்கிட்டு இருக்கோமே. இப்போ இந்த கூட சேர்ந்து இருக்கிற இவரை நீ மறந்துரு, கூட சேர்ந்து இருக்கிற அவரை நீ மறந்துரு, அவர் தனி, அந்த பக்கம் இருக்கக்கூடிய கட்சிக்கார். இப்ப இவங்களை மட்டும் பாருங்க, இது முன்னாடி கொஸ்டினுடைய அதே வேர்ஷன் தான். முன்னாடி கொஸ்டின் எப்படி பாத்தீங்க? A A A square, B B B square, நடுவுல மைனஸ் இருக்கு, கீழே அப்ப கூட்டியோ கழிச்சோ வர வேல்யூ இருக்கும். ஆமா தானே? அப்போ 4356 2171, 6ல 1 போச்சுன்னா 5, 15ல 7 போச்சுன்னா 8, இங்க 2 இருக்கும். 2ல 1 போச்சுன்னா 1, 4ல 2 போச்சுன்னா 2. 2185 இருக்காங்களா? அப்ப நான் ஃபர்ஸ்ட் கழிச்சு பார்த்திருக்கேன், கீழே வேல்யூ இருக்கு. அப்ப அடுத்தது நான் என்ன பண்ணணும்? கூட்டி பார்க்கணும். ஸோ 4356 2171 கூட்டுங்க. 6 1 7 5 7 12. ஸோ 3 4 5 6 6527. அப்போ நான் இங்க இருக்கக்கூடிய இந்த சமன்பாடை சால்வ் பண்ணா எனக்கு வேல்யூ என்ன வந்துச்சு? 6527. 6527. இப்போ பெருக்கல் பெருக்கல் இங்க இருக்கிறத எழுதுறேன் பாரு. 1 பை 4356 கூட்டல் 107 2171. இப்ப இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் மெத்தடை வச்சு சால்வ் பண்ணி முடிச்சிட்டேன். ஆன்சர் என்ன வந்தது? 6527. இப்ப அவங்களை கூட்டின்னு வந்து சேர்க்கிறேன். இப்ப இதை சால்வ் பண்ணலாமா? இவங்க ரெண்டு பேரையும் கூட்டினா என்ன வரும்? இப்பதானே சார் கூட்டினீங்க 4356 2171 கூட்டினா 1 பை 6527. இங்க என்ன வரும்? 6500. இங்க இருக்கிறவங்க இங்க வந்துட்டான். இவனுங்க ரெண்டு பேரையும் கூட்டி இங்க எழுதிட்டேன். இந்த 6527 இந்த 6527 கேன்சல் ஆயிடுவான். அப்ப பேலன்ஸ் யார் இருக்கா? 1. அப்ப இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்தாலே ஆன்சர் என்னதான்? 1 தான். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்றதுனால சால்வ் பண்ணி காமிச்சேன், ஒண்ணுன்னு வர வச்சு காமிச்சேன். ஆனா இதுக்கப்புறம் நீ புரிஞ்சுக்கல, இந்த மாதிரி ஒன்னு கொடுத்து பக்கத்துல இன்டூ ஒண்ணுன்னு கொடுத்திருந்தாலே ஆன்சர் என்ன வரும்? 1 தான். ஓகேவா? சோ புரிஞ்சுதா? சோ இப்போ அதே மாதிரி மெத்தட் சார் ஆன்சர் 1 தான் டக்குன்னு சொல்லிட்டுவீங்களா? ஆன்சர் என்னது? 1 தான். ஓகேவா? ஆன்சர் 1. ஏன்னா இப்ப நீ இதை சால்வ் பண்ணியிருந்தாலும் ஆன்சர் என்ன வரும்? இதுல அடிபடுற மாதிரி தான் வந்திருக்கும். கண்டிப்பா இங்க மைனஸ் கொடுத்திருக்காங்களா? அப்ப இங்க கூட்டி போட்டிருப்பாங்க. மைனஸ் பண்ற வேல்யூ தான் இந்த பக்கம் எழுதுவேன். செக் பண்ணி பார்த்தலாமா? 264 112 இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. 4 2 6 6 1 7 2 1 3 376 எழுதிட்டு இருக்காங்களா? அப்ப இதை சால்வ் பண்ண என்ன வரும்? மைனஸ் பண்றது வரும். அப்ப 264 112 4ல 2 போச்சுன்னா 2, 6ல 1 போச்சுன்னா 5, 2ல 1 போச்சுன்னா இது 152ன்னு வருது. அப்ப நான் இதை மட்டும் சால்வ் பண்ணியிருந்தா எனக்கு என்ன கிடைச்சிச்சு? 152. அப்போ இன்டூ 1 பை 264ல 112 போச்சுன்னா அதே 152. சோ அடிச்சா ஆன்சர் என்ன? 1. புரிஞ்சுதா? அப்ப இந்த மாதிரி கொஸ்டின் வந்து இது பக்கத்துல 1 பை இதுன்னு இருந்துச்சுனாலே ஆன்சர் என்னதான்? 1 தான். ஓகேவா? சோ அடுத்த மெத்தட் போலாமா? அந்த ரெண்டு சம் தான் போட்டாரு, அது புரிஞ்சிச்சு இல்ல, அதுக்கு தான் அப்படி வச்சுட்டேன். அப்ப அந்த மாதிரி எல்லாம் மெத்தட் வந்துச்சுன்னா a square minus b square வந்துச்சுனாலே a plus b into a minus b அந்த ஃபார்முலா வச்சு போட்டீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் டெஃபினட்டா வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா அதிகமா இதை பார்த்தோன்னே கன்ஃபியூஸ் ஆவாங்க நிறைய பேர். ஐயோ என்னடா இது 3 3 நம்பர் 3 3 தடவை இருக்கு அப்படின்னுட்டு. நான் ஈஸியான ஒரு கொஸ்டின், சப்ப கொஸ்டின், சப்ப சப்ப நீங்க டக்குன்னு முடிச்சிடுவீங்க. இங்க பாருங்களேன், 789 789 789 3 முறை இருக்கு. 211 211 211 3 முறை இருக்கு. என்ன சார் ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்னு சொல்ற மாதிரி இருக்கேன்னு பாத்தீங்கன்னா ஆமா அப்படிதான் இருக்கும். சோ கீழே வந்து பாத்தீங்கன்னா 789 into 789 minus 789 into 211 plus 211 into 211 இப்படி இருந்துச்சுன்னா இது வெரி வெரி சிம்பிளான கொஸ்டின். இது வந்து என்னன்னா இதையும் ஏன்னு எடுத்துக்குவாங்க. A cube மூணு தடவை இருக்கா, a cube. இதை b எடுத்துக்கிட்டா b cube. கீழே a square minus a into b plus b square. இந்த மாதிரிலாம் நிறைய பார்க்கணுமா. ஆனா நம்மளுக்கு தான் ஃபார்முலாலாம் சொன்னா வந்து பயந்துருவீங்களே. ஏன்னா நாங்களாம் a square plus b square ஃபார்முலாவே வந்து கஷ்டப்பட்டு தான் சார் படிச்சோம். அப்படி கஷ்டப்பட்டு படிக்கும் போது எங்களை இஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்கன்னு நான் சொன்னீங்க. ஆனா திருப்பி கஷ்டப்படுத்துற மாதிரி ஃபார்முலா தரீங்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நான் இப்போ ஃபார்முலாலாம் சொல்லி தர போறது இல்லை. ஜஸ்ட் என்ன பண்ணலான்றதை சொல்லி தரேன். இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் மூணு மூணு தடவை ரிப்பீட் ஆகும்போது நீ ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை எழுது. என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிடு. புரியுதா? நம்பர் எத்தனை தடவை ரிப்பீட் ஆயிருக்கு? மூணு தடவை. மூணு தடவை ரிப்பீட் ஆனா என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிடு. எழுதிட்டு இங்க மேல இந்த ரெண்டையும் இணைக்கிறாங்கல்ல, அந்த B யையும் இந்த ஏவையும் இணைக்கும் போது நடுவுல என்ன இருக்காங்க? பிளஸ். என்ன இருந்தாங்க? பிளஸ். பிளஸ் இருந்தா பிளஸ் பண்ணு, மைனஸ் இருந்தா மைனஸ் பண்ணு, அவ்வளவுதான். அப்ப இந்த ரெண்டுத்தையும் இணைக்கிற இடத்துல என்ன இருக்கோ அந்த ஆபரேஷனை நீ பண்ணிடணும். பிளஸ் இருந்தா பிளஸ் பண்ணிடு, மைனஸ் இருந்தா மைனஸ் பண்ணிடு. அப்ப இதை பிளஸ் பண்ணா 10 10 10, ஆன்சர் 1000. ஆன்சர் 1000. முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதானா சார்? செமையா இருக்கு, ஈஸியா இருக்கு, ஃபினிஷ். அப்ப கேள்வி பார்த்தோன்னே பயப்படக்கூடாது. பயந்தானே ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்துட்டேன்னு அர்த்தம். பயப்படாம முன்னோக்கி போங்க, கண்டிப்பா ஆன்சர் அடிச்சு பண்ணலாம். ஓகேவா? சோ அப்ப இந்த மாதிரி வந்து மூணு மூணு தடவை ரிப்பீட் ஆச்சுன்னா கொடுக்கப்பட்ட நம்பரை எழுதிருங்க. நடுவுல பிளஸ் இருந்தா பிளஸ் பண்ணுங்க, மைனஸ் இருந்தா மைனஸ் பண்ணுங்க, அவ்வளவுதாங்க. ஓகேவா? இப்போ போலாமா? ட்ரக்கு டக்குன்னு முடிப்பீங்களாமே. 343. இதுக்கு வந்து ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்மா, கேட்ட கொஸ்டின். 343 113 எழுதிட்டேன். என்ன இருக்கு நடுவுல? மைனஸ். கழி 3ல 3 போச்சுன்னா 0, 4ல 1 போச்சுன்னா 3, 3ல 1 போச்சுன்னா 2. சோ ஆன்சர் என்ன? 230. ஆன்சர் என்ன? 230. 3ல 3 போச்சுன்னா 0, 4ல 1 போச்சுன்னா 3, 3ல 1 போச்சுன்னா 2. சரியா போச்சா? 230. புரிஞ்சுதா? அப்போ மூணு தடவை நம்பர்ஸ் ரிப்பீட் ஆயிருந்தா அந்த நம்பரை எடுத்து எழுதிக்கோங்க. நடுவுல பிளஸ் இருந்தா பிளஸ், மைனஸ் இருந்தா மைனஸ், அவ்வளவுதான். ஓகே, அடுத்த கொஸ்டின் 13வது கொஸ்டின். சார் புள்ளிலாம் வச்சுட்டீங்களே, எனக்கு இங்க தான் சார் தடுமாறுவேன். ஏன்னா நான் அந்த மூணு நம்பர் பார்க்கும்போதே கொஞ்சம் ஸ்டன் ஆனேன். இப்போ நீங்க புள்ளி வேற வச்சிருக்கீங்களா? புள்ளி வச்சா கஷ்டமா? ஈஸி தானே. நம்ம பண்ண போறது நார்மல் பிளஸ் ஆர் மைனஸ் தான். ஸோ இப்போ என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 8.94. அந்த பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க? 3.56ன்னு கொடுத்துருக்காங்க. நடுவுல என்ன? மைனஸ். நடுவுல என்ன? மைனஸ். ஸோ மைனஸ் பண்ணு. 4ல 6 போகாது, அப்ப கடனை வாங்கு. இது 8 ஆயிடும், இது 14. 14ல 6 போகுமா? தாராளமா போகும். 8. 8ல 5 போச்சுன்னா 3 புள்ளி. 8ல 3 போச்சுன்னா 5. ஸோ ஆன்சர் 5.38. 5 புள்ளி என்னது? 38. அப்புறம் ரெண்டுத்தையும் கழிச்சது விடையா எழுதிட்டேன். அவ்வளவுதான். ஃபினிஷ், ஈஸி, ஸ்வாஹா.
அடுத்த மெத்தட் பார்க்கலாமா? சோ அடுத்த மெத்தடும் ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். இப்போ இதை நீங்க கண்டிப்பா பார்த்தாகணும். ஏன்னா இதனுடைய ஆன்சரே நான் டைரக்டா சொல்ல போறேன். ஆன்சரே நான் டைரக்டா சொல்ல போறேன். ஓகேவா? என்னன்றதை கத்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நம்பர் இருக்கு, 896 786 ரெண்டு நம்பர் இருக்கு. அந்த ரெண்டு நம்பரையும் ஃபர்ஸ்ட் நான் பிளஸ் பண்ணி ஸ்கொயர் பண்றேன். திருப்பி அந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணி ஸ்கொயர் பண்றேன். திருப்பி அந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்றேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. இதுக்கு முன்னாடி வந்து மல்டிப்ளிகேஷன் அதெல்லாம் ஜஸ்ட் அதை நாங்க பாத்தீங்க இன்டூ இன்டூ தான் பண்ணிருந்தாங்க. ஆனா இங்க வந்து கவனிக்கணும், ரெண்டே நம்பர் தான் எடுத்திருக்காங்க. அந்த ரெண்டு நம்பரையும் பிளஸ் பண்ணி ஸ்கொயர் பண்றாங்க, அந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணி ஸ்கொயர் பண்றாங்க, அந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்றாங்க, மல்டிப்ளை பண்றாங்க. அப்ப இங்க பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு, பெருக்கல் இருக்கு, நடுவுல என்ன இருக்கு, மைனஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி இருந்துச்சுனாலே ஏதோ ஒரு ரெண்டு நம்பரை பிளஸும் பண்ணி மைனஸும் பண்ணி பெருக்கலும் பண்ணியிருந்தாலே ஆன்சர் என்ன? ஆன்சர் என்ன? 4. சார் எப்படி சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன கொஸ்டின் கேட்கலாம். இந்த மாதிரி வந்திருந்தாலே கண்ணை மூடிட்டு என்ன நம்பரை போட்டுரு, 4. அதை நீங்க கவனமா போடணும். நான் என்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இங்க பெரிய பெரிய நம்பர்ஸ் இருக்கு, இதெல்லாம் உட்காந்து உனக்கு கழிச்சுட்டுலாம் எக்ஸாம்பிள் பண்ண முடியாது. நான் சின்ன நம்பரை சொல்றேன். 893 இருக்க வேண்டிய இடத்துல நான் 1ன்னு எடுத்துக்கிறேன். 786 இருக்க வேண்டிய இடத்துல 2ன்னு எடுத்துக்கிறேன். சும்மா ஒரு எக்ஸாம்பிள் உனக்கு ப்ரூஃப் பண்ணணும்ல. 1 + 2 square minus 1 - 2 square divided by 1 into 2. புரியுதா? நான் 893க்கு பதில் என்ன நம்பரை போட்டுக்கிட்டேன்? 1 போட்டுக்கிட்டேன். 786க்கு பதில் என்ன நம்பரை போட்டுக்கிட்டேன்? 2 போட்டுக்கிட்டேன். சோ இப்போ நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாமா? 1ஐயும் 2ஐயும் கூட்டினா 3 ஸ்கொயர் மைனஸ் 1 - 2 மைனஸ் 1 அது ஸ்கொயர் டிவைடட் பை 1 2 2. புரியுதா? சோ இப்போ அடிக்கலாமா? 3 ஸ்கொயர் என்னமா? 9. மைனஸ் 1 into minus 1 minus 1 into minus 1 1. அந்த 1 ஸ்கொயர் பண்ணாலும் 1. இங்க இருக்கிற மைனஸ் இங்க வந்துரும். புரியுதா சொல்றது? உள்ள இருக்கிறது ஒரு மைனஸ் 1மா, மைனஸ் 1 இன்டூ மைனஸ் 1 1. அந்த மைனஸ் வெளியில இருக்கிற மைனஸ் இங்க வந்துரும். கீழே என்னது? 2. அப்போ 9 - 1 8. 8 divided by 2 is equal to என்ன? 4 வந்துருச்சா? அப்ப இந்த மாதிரி வந்துச்சுனாலே கேள்வி என்ன? 4. அப்ப இந்த மாதிரி தான் எப்படி வரணும்? ஒரு பிளஸ், ஒரு மைனஸ், ஒரு பெருக்கல். ஒரே ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு நம்பருக்கு நடுவுல பிளஸ் வந்து மைனஸ் வந்து பெருக்கல் வந்துச்சுனாலே நீ போட வேண்டியது என்ன? 4. அவ்வளவுதான். ஓகேவா? ஆன்சர் என்ன? 4. ஏன்னா பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு, பெருக்கல் இருக்கு, அதே ரெண்டு நம்பர்ஸ் தான் இருக்கு. ஆன்சர் 4. ஓவர். ஓகேவா? சோ அடுத்தது 14வது கொஸ்டின். ஆன்சர் என்ன? 4. பார்த்து எவ்வளோ பெரிய நம்பர் இருக்குன்னா நீ பயப்பட தேவையில்லை. அங்க எவ்வளோ பெரிய நம்பர் இருந்தாலும் ஆன்சர் என்னதான் வரப்போகுது? 4 தான் வரப்போகுது. அதான் மைண்ட்ல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. ஓகேவா? சோ நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வரும்.
இந்த மாதிரி ஒரு கொஸ்டின். இப்பயும் பாருங்க, அதே போல 3 நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த 2 நம்பர் கொடுக்கும் போது ஒன்னு பிளஸ் ஆயிருக்கு, அதே 2 நம்பர் என்னவாயிருக்கு? மைனஸ் ஆயிருக்கு. திருப்பி கீழே பெருக்கல்ல கொடுக்குறாங்கல்ல, அதை 2 முறை பெருக்கிருக்காங்க. முன்ன ஒரே முறை இருந்துச்சு பெருக்கல், இப்ப எத்தனை முறை இருக்கு? 2 முறை இருக்கு. இப்படி வந்துச்சுன்னா ஆன்சர் என்னன்னா 2. ஏன்னா ஒரு முறை ஆட் ஆயிருக்குல்ல, அப்ப அந்த விடை பாதியா குறைஞ்சிருச்சான் 2. இதுவும் அதே மெத்தட்ல வேணா போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, ஆன்சர்ஸ் கரெக்டா தான் வரும். ஓகேவாமா? சொல்றது புரிஞ்சுக்கோங்க, தப்பு கிடையாது. இன்னொரு முறை கூட வந்து வீடியோவை ரீப்ளே பண்ணி பாருங்க, இல்லைன்னா வந்து பாஸ் பண்ணி பொறுமையா கேளுங்க. ஓகேவா? நான் சொல்றதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இருக்கும், பிளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும், ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி இருக்கணும். கீழே பெருக்கல் வரும்போது மட்டும் பெருக்கல் எத்தனை முறை இருக்கணும்? இதுக்கு முன்னாடி ஒரு முறை இருந்துச்சு, ஸோ ஆன்சர் 4ன்னு போட்டேன். இப்போ 2 முறை இருக்கு பெருக்கல், ஸோ ஆன்சர் என்னது? 2. அவ்வளவுதான் ஆன்சர். புரிஞ்சுச்சா? ஸோ அடுத்தது ஸ்லைட் போயிடலாமா? 16th again நம்ம பார்த்தது தான், இதுக்கு முன்னாடி நடத்தினல்ல. என்ன சொல்லுவீங்க டக்குன்னு? 3 நம்பர் 3 நம்பர் இருக்கு, 3 3 முறை இருக்கு ஒரே நம்பர். ஸோ 583 385 எழுதிட்டேன் சார். சூப்பர் சார், எழுதிட்டீங்க. இப்போ என்ன பண்ணணும்? நடுவுல என்ன இருக்கு? பிளஸ். அப்ப பிளஸ் பண்ணுங்க. ஸோ 3 5 8 8 8 16 5 3 8 9. ஸோ ஆன்சர் என்னம்மா? 968. ஓவரா? 968 ஓவர். அடுத்தது 17வது ஸ்லைட். இந்த ரெண்டு கொஸ்டின் நான் ஒரே இடத்துல எழுதியிருக்கேன், காரணம் என்னன்றதையும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை சால்வ் பண்ணுங்க பார்க்கலாம். சரி, இது தெரியாதா? இப்பதான் நான் நடத்துனீங்க. 147 143, நடுவுல என்ன இருக்காரு? மைனஸ். 7 3 போச்சுன்னா 4 0 0. அப்ப ஆன்சர் 4 சார். ஓவர் சார். ரெண்டுத்தையும் கழிக்கணும் சார், கழிச்சிட்டேன், முடிஞ்சிருச்சு. ஆனா கீழே இருக்கிற சம் பாருங்க, டேட்டா ரெண்டுமே சேம் தான், ரெண்டு கொஸ்டினும் ஒரே கொஸ்டின் தான். ஆனா கீழே இருக்க கொஸ்டினுக்கும் மேல இருக்க கொஸ்டினுக்கும் வித்தியாசம் இருக்கு. இங்க மேல இருக்கவன் இங்க கீழே இருக்கான், இங்க கீழே இருக்கவன் இங்க மேல இருக்கான், அவ்வளவுதான் வித்தியாசம். புரிஞ்சுச்சா? அப்ப கொஸ்டின் அப்படியே என்ன பண்ணிருக்கேன், தலைகீழா திருப்பி இருக்கேன். அதை நல்லா கவனிங்க, ஏன்னா நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்ன தெரியுமா? அவசரத்துல மாத்தி பார்த்துருவீங்க. இப்போ 147 × 147 × 147 மைனஸ் 143 × 143 × 143 இருக்கு. ஆனா அந்த இது இங்க கீழே இருக்கு பாருங்க, 147 × 147 × 147 மைனஸ் 143 × 143 × 143. அப்ப கீழே தானே இருக்கான். அப்ப இதே தான் விடை. மேல இருந்ததுனால 4, கீழே இருக்கிறதுனால இந்த 4 யாருக்கு வரணும்? கீழே வரணும். அப்ப மேல என்ன வரணும்னா 1. தலைகீழ், இந்த விடையினுடைய தலைகீழ் ஆன்சர் 1/4. மைனஸ் தான் பண்ணணும். ஏன்னா இங்க நம்பர் என்ன? 147 143, நடுவுல என்ன குறி இருக்காங்க? மைனஸ். ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணா 4 கிடைக்கும். ஆனா அந்த 4 எப்படி எழுதணும்? 1 பைன்னு எழுதணும். அப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஒரு கொஸ்டின் பார்த்தோம்ல, சாரி இந்த கொஸ்டின் இல்ல, இந்த கொஸ்டின் பார்த்தோம்ல. இந்த கொஸ்டின் இப்ப தலைகீழா திரும்பி இருந்துச்சுன்னா ஆன்சர் என்ன எழுதிருப்பேன்? 1/968. ஏன்னா ரெண்டு நம்பரையும் கூட்டிட்டு இருப்பேன். கூட்டிட்டு ஆன்சர் என்ன எழுதிருப்பேன்? 1/968. ஏன்னா இது கீழே இருக்கான், கீழே இருந்தா 1 பை தலைகீழ் தான் எழுதணும். புரிஞ்சுதா? சரி, அடுத்து 18வது கொஸ்டின், ஒரு ரெண்டு 17வது கொஸ்டின், ஒரு ரெண்டு SIMPLIFICATION முடிச்சிடலாம். இப்போ இது வந்து போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணி தான் பண்ணுவீங்க. ஆனா இதுல ட்விஸ்ட் இருக்கு, என்னன்றதை கவனிங்க. ஒரு மனுஷனுடைய பதட்டம் தான், அதை தான் அவங்க ரொம்ப யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ 6 + 6 + 6 + 6 எத்தனை 6 இருக்கு? பிராக்கெட்குள்ள 4 6 இருக்கு. 4 6 எவ்வளவுமா? 24. அப்ப பிராக்கெட்குள்ள இருக்கக்கூடிய ஆறுங்களை மட்டும் கூட்டின 24 கிடைச்சிச்சு. டிவைடட் பை 6, மேல இருக்கிறத முடிச்சிட்டேன். இப்ப அடுத்து என்ன பண்ணுவாங்க, இங்க இப்படி கூட்டினியா போர்ட் மாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல பிராக்கெட் அவங்க கதையை முடி, அடுத்தது ஆஃப், அடுத்தது டிவிஷன், அடுத்தது மல்டிப்ளிகேஷன், அடுத்தது அடிஷன், அடுத்தது சப்ராக்ஷன். இப்படி ஒவ்வொருத்தர் கதையா முடிச்சிட்டு வாங்கன்றாரு போர்ட் மாஸ். ஆனா பிராக்கெட்ல முடிச்சிட்டு தான் வெளியே எதுக்கு வந்த, டிவிஷனுக்கு வந்த. இதே பழக்கம் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு சும்மா சொல்லல. இங்க அந்த பிளஸ் பண்ணதுனால ஆட்டோமேட்டிக்கா அந்த மண்டை என்ன பண்ணிடும், கீழே போய் முதல்ல பிளஸ் பண்ணி விட்டுரும். புரியுதா? இந்த பிளஸ் பிராக்கெட் குள்ள இருக்கு, இந்த பிளஸ் பிராக்கெட் குள்ள இருக்கா? இல்ல இல்ல. அப்ப கீழே நீ என்ன பண்ணணும்னா முதல்ல டிவிஷன் பண்ணணும். அப்ப 4ஐயும் 4ஐயும் அடிச்சா 1, 4ஐயும் 4ஐயும் அடிச்சா 1. அப்ப 4 + 4 + 4 + 1. புரியுதா சொல்றது? மேல ஏன் டிவிஷன் பண்ணல, கீழே ஏன் டிவிஷனை முதல்ல பண்ணன்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. மேல பிராக்கெட் இருந்தா பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிற முதல்ல முடிச்சிட்டு தான் வெளியில எடுத்துன்னு வந்து டிவைட் பண்ணணும். ஆனா கீழே பிராக்கெட் இல்ல, சோ ஃபர்ஸ்ட் டிவைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பிளஸ் பண்ணணும். சோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா 24 6ஆல அடிச்சா என்ன கிடைக்கும்? 4. 4 + 4 8, 8 + 4 12, 12 + 1 13. So answer 4/13. Easy தானே? ஒரு ரெண்டு சமயம் எக்ஸ்ட்ரா போடணுமேன்றதுக்காக இதை வச்சேன். அடுத்தது 19வது ஸ்லைட்ல என்ன இருக்குன்னா டெசிமலை வச்சு கொடுத்துருக்காங்க போர்ட் மாஸ் அப்ளை பண்ணி. சோ ஃபர்ஸ்ட் பெருக்கல் இருக்காங்க, கூட்டல் இருக்காங்க, வகுத்தல் இருக்காங்க. யாரை முதல்ல முடிப்ப? யாரம்மா முதல்ல முடிப்ப? வகுத்துல தான் முதல்ல முடிக்கணும். சோ 0.6 டிவைடட் பை 0.6 அடிச்சா என்னமா? 1. மேலையும் கீழையும் சமமா இருக்கு, அடிச்சா என்ன வரும்? 1 வரும். அப்போ 0.6 இன்டு 0.6 பிளஸ் 1. இத ரெண்டுத்தையும் என்ன பண்ணிட்டேன்? அடிச்சு 1ன்னு ஆக்கிட்டேன். இப்ப இங்க ஃபர்ஸ்ட் அடுத்தது என்ன பண்ணணும்? பெருக்கணுமா கூட்டணுமா? பெருக்கணும். சோ 0.6 0.6. சரி, எனக்கு பூஜ்ஜியத்துல எல்லாம் பெருக்க தெரியாது, பூஜ்ஜியத்தை எடுத்துரு. புள்ளி வச்சு பெருக்க தெரியாதா? புள்ளி எடு. புள்ளி எடுத்துட்டா 6, 6 இன்ட்டு 6 36. அந்த 36 எடுத்து எழுதிரு. சொல்றத புரிஞ்சுக்கோங்க. புள்ளி வச்சு எனக்கு பெருக்க தெரியலன்னா ஆறையும் ஆறையும் பெருக்கி 36 எழுதிரு. இப்போ இங்க ஒரு 6க்கு முள்ளி ஒரு புள்ளி, இங்க 6க்கு முன்னாடி ஒரு புள்ளி, ரெண்டு 6, அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு புள்ளி இருக்கா? அப்ப ரெண்டு ஸ்தானம் தள்ளி நீயும் புள்ளி வைக்கணும். அப்ப வந்த விடை என்னன்னு பாத்தீங்கன்னா 0.36. அப்ப 0.6ஐயும் 0.6ஐயும் பெருக்குனா உனக்கு விடை என்ன? 0.36. அதோட 1 கூட்டணும். ஆன்சர் என்ன வரும்?
0.37. ஓகேவா? 0.37. சரி, அடுத்து சாரி 1.36, நானே தப்பு பண்ணிட்டேன். ஓகே, 1.36. ஓகேவா? சரி, அடுத்தது இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஹோம் ஒர்க் கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து என்ன பண்ணணும், எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணணும். இந்த ரெண்டு கொஸ்டினுமே நம்ம வந்து பார்த்த ஒரு ப்ரீவியஸ் தான். இது எந்த மெத்தட்ல போடணும், இது எந்த மெத்தட்ல போடணும்னு உனக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நான் 3 கொஸ்டின் ஹோம் ஒர்க் கொடுத்துருக்கேன், 4வது கொஸ்டின் கொடுத்தேன், அதோட இப்ப 19 20வது கொஸ்டின் கொடுத்துருக்கேன், நீ தான் பண்ண போற. அப்ப இந்த கொஸ்டின்ல நம்ம அல்ஜிப்ராயிக் ஷார்ட்கட்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ எல்லாமே உனக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருந்திருக்கும். ஸோ இன்னொரு முறை கூட நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கோ. ஈஸியான ஒரு கொஸ்டின், எல்லாமே கரெக்டா பண்ணலாம், தப்பு இல்லாம ஷார்ட் ஷார்ட்டா அடிச்சுட்டு நல்ல மார்க் எடுத்துட்டு வரலாம். பண்ணுங்க, நல்ல மார்க்கோட வாங்க, மீட் பண்ணுவோம். இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.